அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல உனக்கு வந்தது ஞான பழத்துல கொட்டை இருந்தா என்ன இல்லன்னா என்ன வாங்கி சப்பிட்டு போக போ சமுதிக்காருங்க வணக்கம் இந்த வீட்டில் நடக்க நடந்து போச்சு எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு தான் நினைச்சு கை மாணி பொரு முதitchie ஹருந்ததி பாத்து என்னைக்கு ஒன்றாகிونه எங்க கையில பொடிச்சி கொடுத்தாங்களா அண்ணையிலேதே இதான நம்மளே ஒன்ற மோடு அது சந்தோஷமா இருக்குற உங்களுக்கு தான் எனக்கு இல்லendra பையின அவரை பத்தி நீ எல்லாம் கேட்டு நினைச்சேன் வேண்டிய நேரத்துல கேட்க வேண்டியது கேட்காம என்ன என்ற குடுக்க நீயா வாக்குப்பட்டு வந்தியே அந்த மகாலஷ்மியே என்ற ஊடுக்கு மருமகளா வந்துட்டா இனிமே நீதான் எங்களுக்கு எல்லாம் குல தெய்வம் ஒரு பொண்ணு பிறந்த உடனே அவ அப்பா அம்மாவுக்கு சொந்தம் அவ வளரும் போது நல்ல பழக்க வழக்கங்களுக்கு சொந்தம் அவ வயசுக்கு வந்துட்டா மானோ மருவாதைக்கு சொந்தம் வாக்கப்பட்டு புருஷ வீட்டுக்கு போகும்போது அவ புருஷனுக்கு மட்டும் தான் சொந்தம் ஒன்றரை பாசத்தால தாங்க சந்தோஷமா இருக்கும்

முப்பது கிலோ ஆட்டை அறுவா இது தண்ணி வார் ஆட்டை வெட்டின உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு தலைய குழம்பு வச்சிரு கால பாயா வச்சிரு மிச்ச கறிய உப்பு கண்டை போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு நல்லா உடம்ப தேர்த்துக்க அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலரு என்ன சொல்றேன் வா துணி எடுத்தேன் ஆட்ட புடி எட துணிய

அங்க உனக்காக உங்க ஊட்கார மாதிரி சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காளுக்கு போன போவியா எனக்கா அவ சாப்பிடாம இருக்காளா என்னடா அது உலக அதிசயமா இருக்கு என்ன சாப்பிடலாமா நீங்க சாப்பிடல அதான் நானும் சாப்பிடல நாங்க சாப்பிட்டு நீங்க சாப்பிடுங்களா இல்ல நீங்க சாப்பிட்டதுல தான் நான் சாப்பிடுவேன் அடங்க ஒக்கமாக்கா ஒன்னும் புரியல ஒரேடியா கவுக்க பாக்குறா என்ன முடிமுடுக்குறீங்க நெஞ்ச தொட்டுட்டமா

என்ன தமிழ் இவ்வளவு சாப்பாடு போட்டு வச்சிருக்க என்ன கஷ்டப்பட்ட போய் முருங்காவா அப்புறம் போட்டுக்கிறேன் செம்படுத்த கையில வச்சிருக்க கீழே உங்களுக்கு இன்ன யாராவது நினைச்சாதானே பொற ஏறதுக்கு அதானே உங்களை மனசுல நினைச்சிட்டு இருக்கிறேன் ஐயையோ நான் சாப்பிடுறதா வேண்டாமா நீ சொல்ல என் வயிறு ரொம்பிட்டே இருக்கு என்ன உங்க ஆசை ஆசையை பண்ணி வச்சிருக்கா அதை போய் சாப்பிட மாட்டேங்கிறீங்களே இங்க இப்போ நீங்க சாப்பிட அர்த்தம் மேல எனக்கு இல்லையா இப்ப

இந்த கலவாணி பயல் நம்பி சைக்கிள் குடுக்க சொல்லி நீ அண்ணே கொடுங்கண்ணே திரும்பி வந்துருவானே திரும்பினா தானே வர்றதுக்கு இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாதே இத்து போற இரும்பையே இட போட்டு திங்கிற நாயி இதை நம்பி ஆயிரத்தி ஐநூறு சைக்கிள் நீ குடுக்க சொல்றேன் ஹலோ பிளீஸ் திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க எப்படா திருந்துருது எந்த வயசுல நாயே திருந்துருது ஐயோ போலீஸ் போலீஸ் ஓடியாங்கடா ஓடியாங்க டேய் பம்பு பம்புடா பாத்தியா கஞ்சி முட்டு நேரத்துல பம்பு அடிச்சிட்டு போயிட்டான் பாரு போலீஸ் இது எங்கயோ முடிச்சு பாத்து குப்பையாடுறவன் இவனோட நம்பி நீ பேசிட்டு இருக்கிறிய அண்ணே விடுங்கண்ணே பம்ப நான் வாங்கி கொடுத்துறேன் விடுங்கண்ணே

எனக்கு என்ன பிடிக்குன்னு உனக்கு தெரியும் ஆனா உனக்கு என்ன பிடிக்குன்னு எனக்கு தெரியாது மனசுக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்திருக்கேன் என்ன பாக்குற என்ன புரிஞ்சுக்கலையா என் ஆசைய புரிஞ்சுக்கல நான் வச்சிருக்க பாசத்தை புரிஞ்சுக்கல தமிழே உன் மேலே உசிரியே வச்சிருக்கமா